வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளில் திமுகவின் ஆதிக்கம் இருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டிற்கு மறுப்பு தெரிவித்துள்ள அமைச்சர் அன்பில் மகேஷ், தவெக தலைவர் விஜய்க்கு திமுக தொல்லை எதுவும் தருவதில்லை எனவும் கூறியுள்ளார்.
இந்த ஜென்சி கிட்ஸோட வாக்குகளை திருடுறதுக்கான வேலைகளை தான் திமுக செய்யும்னு சொல்லி விஜய் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. அவர்கள் நமக்கு தொல்லை தருவார்கள், அது தெரிஞ்ச விஷயம் தான். இந்த விஷயத்தையும் நீங்கள் கண்காணிப்பா.
இல்லை, தொல்லை தர்றதுக்குலாம் இல்லைங்க. இது வந்து எல்லாருமே இது வந்து ஒன்று நல்லா ஒன்றா தெரிஞ்சுக்கோங்க. சிஓ சீஃப் எலெக்ஷன் கமிஷன் மூலமாக ஒரு ஆர்டர் வருது, இங்கே இருக்க எல்லா பிஎல்ஓஸ்லாம் வேலை பார்க்க போகிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஆஃபீஸர்ஸுமே எல்லா பணியாளர்களுமே வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுவாங்க அவங்க. ஸோ இப்போ எலெக்ஷன் கமிஷன் கட்டுப்பாடு யார் கையில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் நம்ம. ஸோ அதில் யாரும் ஏமாந்துடக்கூடாதான். இப்போ எல்லா இடத்துலையும் BLA2 போடப்பட்டிருக்குன்னு சொன்னாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 68,000 வாக்குச்சாவடிக்கும் BLA2 போட்ட ஒரே இயக்கம் நாமத்தான் இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போயிட்டுருக்கோம். நாங்கள் எங்கள் கூட சேர்ந்து யார் யாரெல்லாம் வருமோ தயவு செஞ்சு வாங்க. இது வந்து ஒரு இயக்கத்திற்கான ஒரு பிரச்சாரம் இல்லை, ஒட்டுமொத்தமாக மக்களுடைய வாக்குரிமையை காக்கக்கூடியதற்கான ஒரு பணியில் அனைவரும் ஒன்று சேர்ந்து யாரும் ஏமாந்து விடாமல் அந்த வாக்குகள் யார் யாருக்கெல்லாம் வழங்கப்பட வேண்டுமோ அதற்கான ஒரு பணியை செய்வதற்கான ஒரு பணியில் அனைவரும் ஒன்று சேர்ந்து.